அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை வச்சு ஒரு பொடி ரெசிபி தான். இது நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி அப்படியும் சாப்பிடலாம். idli dosa க்கு தொட்டுக்க idli மிளகாய் தூள் மாதிரி அப்படியும் சாப்பிடலாம். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஆனால் நிறைய சின்ன பிள்ளைங்க முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம்பிடிப்பாங்க வேண்டான்னு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பொடியாக பொடிச்சு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சோ idli dosa க்கு கூட பொடியாட்டம் வச்சு கொடுத்துட்டோன்னா அந்த முருங்கைக்கீரை இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. இந்த பொடி எப்படி பிடிக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கழுவி துணியில் போட்டு காய வச்சு பொடிச்சு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவேன். இது இன்றைக்கி வீடியோக்காக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை டவல் போட்டு அதை அப்படி மூடி நான் வெயிலில் வைக்கேன். நிறைய பேர் வெயிலில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஃபேன் காற்றுலேயே காய வைக்க சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு சீக்கிரமாக காயவே இல்லை. அதனால நான் இந்த மாதிரி மேலேயும் டவலை போட்டு மூடி அப்படி வெயிலில் வைக்கேன். அப்போ அந்த அளவுக்கு அது க கீரைக்குள்ளே சத்து வேஸ்ட் ஆகாது. இப்போது இதுக்கு வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துடலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்துமே ரொம்ப நல்லது, அதனால கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வெயிட்டில் இரநூறு கிராம் இருந்துச்சு. நீங்கள் எந்த கப்பில் ஒரு சாமான் அளக்கீங்களோ எல்லா சாமானுமும் அதே கப்பிலே அளந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுபடணும் இந்த உளுந்து. அடுத்ததாக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் வெயிட்டில் இரநூறு கிராம் இருந்துச்சு. இதுவும் நல்லா செவக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். கடலைப்பருப்பும் நல்லா செவந்தாச்சு. இப்போ இதையும் அந்த உளுந்து கூடயே தட்டி வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்ததாக எள் எடுத்திருக்கேன். இது மெஷரிங் கப்பில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டேபிள் ஸ்பூனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன், வெயிட் வந்து ஐம்பது கிராம். வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். என்கிட்ட கருப்பு எள்ளு நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு, கொஞ்சம் வெள்ளை எள்ளு இருந்ததுனால ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த எள்ளு இருக்கோ அதை போட்டுக்கோங்க. எள்ளு நல்லா வெடிச்ச உடனே அதையும் மாற்றிடலாம். மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, முழு மல்லி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வறுபட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து அந்த டேபிள் ஸ்பூன் முழுசாக இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு போட்டால் போதும். அந்த ஜீரகம் வெடிக்கும் அந்த டைமில் அது ரெண்டையும் மாற்றிடலாம். மல்லியும் நல்ல வாசம் வரும். அதை மாற்றிட்டு அதுக்கப்புறமா பூண்டும் கல் உப்பும் போட்டிருக்கேன். இது ரெண்டுமே ஈரம் போகிறதுக்காக மட்டும்தான் நான் வறுக்க போகிறேன். அதனால தான் ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். கல்லுப்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்குது. வெயிட்டில் இருபது கிராம் இருந்துச்சு. இது அவ்வளவும் போட போகிறதில்ல, தேவைக்கு தக்கன பார்த்து பிடிச்சிக்கலாம். பூண்டு வந்து ஒரு முழு கூடு, பெரிய கூடில் ஒரு முழு கூடு, வெயிட்டில் வந்து முப்பது கிராம். இது ரெண்டையும் லேசாக ஈரம் போக அளவுக்கு வறுத்துட்டு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் காயம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த காயம் வந்து அஞ்சு கிராம். நீங்கள் பொடியாக போடுறதா இருந்தால் கடைசியாக போட்டு பொடிச்சா போதும். நான் முழு காயம் போட்டால் தான் வாசம் நல்லாயிருக்குங்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். இது நல்லா பொரியணும். உள்ளே வரைக்கும் நல்லா பொரியலைன்னா மிக்சி ஜார்லேயும் பிளேடுலேயும் ஒட்டிக்கும். அதனால் நல்லா பொரியது வரைக்கும் இதை கொஞ்சம் நிதானமாக திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். அது உள்ளே வர பொரியதுக்கு கொஞ்சம் சமயம் எடுக்கும். நல்லா அந்த கரண்டியை வச்சு குத்தி குத்தி விட்டுட்டே இருந்தோன்னா உள்ளே வரைக்கும் நல்லா பொரிஞ்சு பொக்காயிரும், வத்தல் மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு ஆன பிறகு இந்த காயத்தை மாற்றிட்டு இனி இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், முழு காய்ந்த மிளகாய் போடணும். நான் வந்து ஒரு இருபது கிராம் காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன். அது எண்ணி பார்த்தப்போ இருபத்தி ரெண்டு மிளகாய் இருந்து. இந்த மிளகாய் உப்பு இது ரெண்டுமே கொஞ்சம் கூடுதலாகவே வறுத்து வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நம்ம வேறு எதுக்காவது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொடி பொடிச்சு பார்த்து தேவைக்கு தக்கன கூடுதலாகவோ குறைச்சலாவோ போட்டுக்கணும். இப்போ மிளகாய் நல்லா முறுமுறுன்னு வத்தல் மாதிரி ஆகிட்டு அதை மாற்றிட்டு நம்ம காய வச்சுருந்த கீரை வந்து நல்லா காயலை. இன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு டைம் கிடச்சானதுனால நான் அதை சட்டியில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து நல்லா ட்ரை ஆக்கி எடுக்க போகிறேன். கையில் எடுத்து இந்த மாதிரி உடச்சா உடையணும். நீங்கள் இந்த கீரையை வெயிலில் காய வச்சுக்கலாம். மேலே துணியை போட்டு காய வைங்கோ. ரெண்டு மூணு நாள் வச்சா நல்லா வத்தல் மாதிரி ஆயிரும். இல்லை ஃபேனுக்கு கீழே காற்றுலேயே வச்சு காய வைக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அது இல்லை இந்த மாதிரி அடுப்பில் போட்டு தீயை நிதானமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாக்ஸில் இருக்குது நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சு பொடிச்சு வச்சுருக்க முருங்கைக்கீரை பொடி தான். இப்போ எல்லாத்தையும் வறுத்து முடிச்சாச்சு. இனிமேல் பொடிக்க வேண்டியது தான் பாக்கி. முதல்ல இந்த ஐட்டம் எல்லாத்தையும் பொடிச்சிட்டு கடைசியாக இந்த பூண்டை போட்டு பொடிச்சுக்கலாம். மிளகாய் வந்து நீங்கள் வறுக்கும்போது உப்பை போட்டு அப்படியும் வறுத்துக்கலாம். நான் அது சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து பூண்டு கூட போட்டு வறுத்தேன். நீங்கள் வந்து மிளகாய் கூட போட்டு வறுத்தீங்கன்னா தொண்டை காராமல் இருக்கும் அடுப்பில் மிளகாய் போடும்போது. இப்போ எல்லாத்தையும் பொடிச்சு முடிச்சாச்சு. கடைசியாக நம்ம கீரையையும் பொடிச்சிட்டு அதுக்கு கூடயே நான் பூண்டையும் உப்பையும் போடுகேன். உப்பு வந்து கணக்கு பார்த்து போடுறதுக்காக தான் நான் கடைசியாக போடுகேன். நீங்கள் முதவே போடாததுனால ஒரு தப்பும் இல்லை. இந்த கீரை வந்து அளவு எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதில் அளவு எதுவுமே குறிப்பிட்டு இவ்வளவு தான் போடணும்னு ஒன்றும் கணக்கு கிடையாது. இதில் உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலையும் கூட சேர்த்து வறுத்து பொடிச்சுக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரைக்குள்ள வாசம் மட்டும் தனியாக வேணுங்கிறதுக்காக தான் வெறுமனே முருங்கைக்கீரை மட்டும் போட்டு பொடிச்சிருக்கேன். நான் பூண்டை மட்டும் தனியாக கடைசியாக போட்டதுனால அது கொஞ்சம் மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அதனால் திரும்ப இந்த பொடியிலேருந்து கொஞ்சம் அதுக்கு கூடயே எடுத்து போட்டு நல்லா பொடிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இனி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறின பிறகு கொஞ்சம் சூடு இருக்கும் மிக்சியில் போட்டதுனால நல்லா க்ளீனான கண்ணாடி பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த முருங்கைக்கீரை பொடியை செய்து பார்த்து idli dosa க்கு கூடயும் சாப்பிட்டு பாருங்க, சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண முடியாட்டா கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டுமாவது கொடுங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.